சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த astrology வந்து face reading அப்படின்றது ஒன்று இருக்குது. அந்த face reading நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம்,
ஃபேஸ் ரீடிங்னா என்ன, அதில் வந்து என்ன மாதிரி astrology நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
அவசியம், கண்டிப்பாக சொல்கிறேன். ஃபேஸ் ரீடிங்ன்றதுன்னா தமிழில் முக லட்சணத்தை பார்த்து சொல்கிறதுன்னு சொல்லலாம். அதை விட ஒரு படி அதிகமானா தலையெழுத்துன்னு சொல்லுவாங்க. பிரம்ம ராசி நாடுன்னார் தியாகராஜர். இந்த தலையெழுத்து ஷார்ட்டுன்னு ஒன்று இருக்குது. எவ்வளோ வேகமாக சொன்னாலும் நோட்ஸ் எடுத்துக்குவாங்க. அந்த ஷார்ட்டுன்னு படித்தவங்க தான் அதை எடுக்க முடியும், அதை படிக்க முடியும். அப்போ தலையெழுத்துன்னு ஒன்று இருக்கிறதுன்னு நம்புகிறோம். அப்படி இல்லாத வார்த்தை ஒன்று வராது. இந்த பென் இருந்தால் தான் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இதுக்கு பேர் பென்னு கிடையாது. இது ஒரு உருவகப்படுத்தி நம்ம கையில் கொடுத்தது இதுக்கு பேர் பென்னுன்னு எல்லாருக்கும் சொல்கிறோம், பேனான்னு சொல்கிறோம். அதே போல் தலையெழுத்துன்னு ஒன்று இருக்கிறதுனால தான் அந்த வார்த்தையை பெரியவங்க உச்ச உச்சரித்தாங்க. அந்த தலையெழுத்தை படிக்கிற அளவுக்கு துல்லியமான ஞானம் யாருக்கு கிடைக்குன்னா ஒரு சக்தி உபாசகர்கள் கிடைக்கும்.
ம்
சித்தின்னு சொல்லுவாங்க. இந்த சித்திகளை பெற்று அதை வந்து பணமாக்கலாம், வியாபாரம் பண்ணலாம், அப்படி ஒரு இது இருக்குது. ஆனால் உண்மையில் என்ன, இறைவன் தனக்கு கொடுக்குற சித்திகள் மூலமாக மக்களுக்கு நல்லது பண்ண பண்ணணும்னு நினைக்கிறது தான் முன் அந்த சித்திக்கான வலு சேரும். அப்படி சித்தியை வந்து கமர்ஷியலாக்கி பண்ணும்போது அந்த சித்திகள் குறைஞ்சி தன்னுடைய ஞானத்தையும் குறைச்சிரும், தனி ஒரு மனிதனுடைய ஞானத்தையும் குறைச்சிரும். அப்போது எனக்கு நாற்பது வருட காலமாக ஸ்ரீ தட்சிணகாளி இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா காளஹஸ்தி பெரிய கோயில் இருக்குது, க சிவன் கோயில். அந்த கோயிலுக்கு பின்னால் ஒரு ஆறு கிலோமீட்டர் போனால் ஏடம் மிட்டக்கண்டிகை மலை அடிவாரம், வெயிலிங்ககிரின்னு சொல்லுவாங்க. ஆயிரம் லிங்கங்கள் கொண்ட மலை அங்கே இருக்குது. அந்த மலை அடிவாரத்தில் இந்த சிலை இருக்குது. இந்த கோயில் வந்து மூவாயிரம் வருஷத்துக்கு முற்பட்டது. விக்ரமாதித்தன் கூட அங்கே வந்து போனதாக கல்வெட்டுகள் இருக்குது. அந்த சக்தி வந்து இறையருள்ள என்னை எனக்கு யாருன்னே தெரியாத ஒரு நிலையில் ஒருத்தர் அழைச்சிட்டு போய் ஒரு சுவா சுவாமிஜி அந்த அம்மனுக்கு பூஜிச்சு அந்த காளஹஸ்தி காட்டில் இருக்கிற காளி, தட்சிண காளி. தட்சிணம் என்றால் தெற்கை பார்த்தவள், தட்சிணம் என்றால் தானம் தர்மங்கள் நிறைந்தவள்னு அர்த்தம் அதை சாஸ்திர சமஸ்கிருதத்தில். அப்படிப்பட்ட தட்சிண காளியை அந்த அம்பாளே ஒரு சுவா மகானை அனுப்பி என்னை அழைச்சிட்டு போயிட்டு அந்த அம்பாளுக்கு என்னுடைய இந்த கையால் அபிஷேகங்கள் பண்ணி அலங்காரங்கள் பண்ணி பௌர்ணமி இரவில், நான் சொல்கிறது நாற்பது வருடத்துக்கு முன்னில், அந்த இடம் மிட்டக்கண்டிகை காளஹஸ்திக்கு உள்ளே போகிறதுக்கு பஸ்ஸெல்லாம் கிடையாது, நடந்தான் போவோம். இப்போ பஸ் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலை அவரை பூஜித்து அந்த அம்பாளுக்கு வந்து ஒரு கவசம் எழுத சொல்கிறார் அந்த மகான். நான் சொன்ன கவசங்கள் வந்து ஒரு சாதாரண மனிதர்கள் எழுதுறது இல்லைங்க, உங்களை மாதிரி சித்தர்கள் முனிவர்கள்லாம் எழுதுறது. நான் என்ன கவிதைகள் பாடல்கள் ஒன்றா எழுதுறேன்னா, இல்லை இல்லை நீ எழுதுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செ சிகப்பு கயிறில் கங்கணம் கட்டி அடுத்த பௌர்ணமிக்குள்ளே இதை எழுதுறீங்கன்றாங்க. அடுத்த பௌர்ணமிக்குள்ளே எழுதணுமான்னு பார்க்குற எனக்கு நிறைய அப்போவே நான் ஒரு பத்தாயிரம் கவிதைகளுக்கு சொந்தக்காரன். இருந்தாலும் அந்த படைப்பை நான் என்னால் தொடவே முடியல, ஆரம்பிக்கவே முடியல. பௌர்ணமியும் வந்தாச்சு. மறுபடியும் கௌர்ண அந்த கருவறைக்கு போகிற பூஜைக்கு பூஜை முடிச்சுட்டு அலங்காரம்லாம் முடிச்சுட்டு உட்காரும்போது சுவாமிஜி நான் அந்த கவசத்தை நான் சொல்கிறேன் அப்படின்றேன். அப்படியா சொல்லு சந்தோஷம் அப்படின்றாங்க. நான் உட்கார்ந்து சொல்லிட்டு இருக்கேன் கவசத்தை. என்னுடைய மனைவி ஷார்ட் ஹேண்டில் அதை குறிப்பு எடுத்துகிட்டு இருக்காங்க கருவறைக்கு வெளியில். கூட பக்தர்கள் நூறு பேர் இருக்காங்க. ராவு ப இரவு பன்னெண்டு மணி பௌர்ணமி பூஜை. இந்த நிலையில் அந்த கவசத்தை சொல்லிட்டே இருக்கிறேன். அந்த நேரத்தில் நடந்த அதிசயம் என்னென்னா, ஒரு அபூர்வம். ஒரு காட்டில் இருக்கும் தேள், ஒரு கையோட பெருசாக இருக்கும், ஒரு ஜானுக்கு மேலே இருக்கும், கருப்பாக இருக்கும், ஏதோ பேர் தனியாக சொல்லுவாங்க, நட்டுத்தருக்கு ஏதோ சொல்லுவாங்க. அது அந்த தேள் அந்த கல் படியை ஏறி உள்ளே வருது. அதை பார்த்து நான் பயப்படுறேன். ஆனால் அந்த பா தேளை நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு நான் பயந்து நிறுத்தினா அந்த கவிதை நின்றுடுன்ற உணர்வு எனக்கு. அதை பார்த்துக்கிட்டே நான் சொல்லிட்டு வரேன். அந்த கவிதையை வேகமாக சொல்லிட்டு வரேன். அந்த கருந்தேள் வந்து அப்படி நடுவில் நிற்குது. ஒரு அடி இப்படி திரும்பினா என்ன கடிக்கலாம், ஒரு அடி அந்த பக்கம் போனால் அந்த மகானை தொடும். கோணி சித்தர்னு பேர், அவரை தொடும். இருந்தாலும் அது அசையாத நிற்குது. இந்த கவிசத்தை பாடி முடிக்கிறேன் இருபது நிமிஷம் தொடர்ந்து. நான் பாடினது நேரம் இருபது நிமிஷம். அது ஆடியோவாக சீர்காழி சிவசிதம்பரம் ஹெச்எம்இ கம்பெனியில் டிஆர் பாப்பா செயலை வெளியிட்டிருக்காங்க. அந்த நேரமும் இருபது நிமிஷம் ரெக்கார்டிங் நேரமும். ஸோ அந்த பட்டி நேரம் பாடி முடிச்சிருன்னே அடுத்து பயந்து, சுவாமி அங்கே பாருங்க அப்படின்னு திரும்பி பார்த்த அந்த மகான் என்ன பண்ணாருன்னா, வந்துட்டாளாவ, அதெல்லாம் கரெக்டாக வந்துடுவா கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாஸ்டிக் பொம்மையை தூக்குற மாதிரி தூக்கிட்டு போய் ஒரு செடியில் விட்டு வந்துட்டார். அப்படி காளியே அழைச்சிட்டு போய் காளியே பாட வச்சு காளியே வந்து அதை கேட்டு உணர்ந்தது அந்த கவசம். இன்னைக்கு இந்த கவசத்தை வந்து உலகம் முழுக்க என்னோட தொடர்பு இருக்க அத்தனை பேரும் அதை பாராயணம் பண்ணிட்டு வராங்க. அதை பாராயணம் பண்ணும்போதே அவங்க கஷ்டங்கள் விலகி அவங்க நினைக்கிறது கை கூடுறதா நிறைய ஆயிரக்கணக்கான டிவோட்டி எனக்கு சொல்லியிருக்காங்க. அது ஒரு பக்கம் இல்லாத அந்த அம்பாளுடைய அறிவு அருளால் இந்த முகலட்சணத்தை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு சித்தி எனக்கு அம்பாள் கொடுத்தா. ஒரு இருபது வருஷமாக நான் சொல்லிட்டு வரேன். இப்போ அந்த முகலட்சணத்தை பார்த்து இந்தியாவில் மட்டும் இல்லை, பெங்களூர், பாம்பே அந்த மாதிரி இல்லாத Singapore, Malaysia, Sri Lanka, Canada, America இப்படி வெளிநாடுகளில் இருக்கிற பக்தர்களும் வீடியோ கால்லேயே வருவாங்க. அவங்க முகத்தை பார்த்து அப்பயே ப்ரொடக்ஷன் சொல்லுவேன். நூறு சதவீதம் சரியாக இருக்கிறதா அன்பர்கள் சொல்லி கேட்டிருக்கேன். அது இந்த பிறவியின் பலனாக நான் கருதுகிறேன். இந்த ப பலனை ஏன் சொல்கிறேன்னா, இந்த அம்பாளுடைய அருளால் வாழ்க்கையில் மக்கள் நம்பிக்கையோடும் சந்தோஷத்தோடும் தவறி போன வாழ்க்கையை மீண்டும் பெறறதுக்கும் செய்த கர்ம பா வினைகளுக்கான பரிகாரங்களை செய்துக்கிறதுக்கும் உதவுறனே தவிர இது இதில் தட்சணை என்ற பேர்லையோ கட்டணம் என்ற பேர்லையோ இது வரைக்கும் யாருடையும் நான் வாங்கினது கிடையாது. அது இந்த இறைவன் எனக்கு கொடுத்த பிரசாதத்தை என்னை நம்பி வர அன்பர்களுக்காக செஞ்சிட்ருக்கேன். ஸோ அதுக்கான பரிகாரங்கள் எதுனா இருந்தால் இது இது இங்கெங்கே போய் பண்ணுங்க, உங்கள் கையால் நீங்களே செலவு பண்ணி பண்ணிக்கங்க அப்படின்ற ஒரு அறிவுரையும் நம்ம தரோம். அது பிரகாரம் நடந்து வியாபாரங்கள், தொழில்கள், நடந்து நின்று போன கல்யாணங்கள், க நிறைய விஷயங்கள், பிள்ளை இல்லாதவங்களுக்கு, ஏன்னா ப என்ன குறையால இதை தடைப்பட்டிருக்குன்னு நம்ம முதல்ல கண்டுபிடிச்சிடறோம்.
தாத்தா காலத்தில் என்ன நடந்தது, அப்பா காலத்தில் என்ன நடந்தது, உங்கள் காலத்தில் என்ன நடந்தது, அப்படி பிரித்து பார்க்கும்போது இந்த தவறுகள் நடந்தது உண்மைதான், அதுக்கான பரிகாரம் இதை செய்யணும் போது அதை அவங்க புரிஞ்சு ஏற்றுக்கிறாங்க. அவங்க சிரமப்பட்டு அந்த பரிகாரத்தை அவங்க கையால் பண்ணிக்கிறாங்க. அப்படி பண்ணும்போது தடைப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது கோர்ட்டாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், இந்த மாதிரி எத்தனை பிரச்சனைகள் இருக்கோ அத்தனையிலிருந்து விடுபட்டு நல்ல சௌபாக்கியம் வாழ்கிறாங்க. அதனால் இப்போ இதை பார்க்குற அன்பர்கள், Roja TV மூலமாக இதை பார்க்குற அன்பர்கள் இதை மற்றவங்களுக்கு பகிருங்க. ஏன்னா இது கட்டணமில்லாத சேவை. அதில் அவங்களும் ஈடு ஈடுபட்டு உங்களால் ஒருத்தரை புரிஞ்சு அவங்களோட வாழ்க்கையில் இருக்கிற குறைகளையும் தடைகளையும் தகர்த்தெறிஞ்சு அவங்க நல்ல வாழ்க்கை வாழறாங்கன்னா அந்த புண்ணியம் உங்களை சேரும். ஆகவே இந்த பரிகார பரிகாரம்ன்றதுன்னா எங்கிட்ட பணம் கொடுத்து நான் பண்ணுற பரிகாரம் இல்லை. அவங்கவுங்களுக்கு குறைகள் கண்டுபிடிச்சி அந்த குறைகள் உண்மைதான், எங்கள் வீட்டில் நடந்தது, எங்கள் அப்பா காலத்தில் நடந்தது உண்மை, எங்கள் தாத்தா காலத்தில் நடந்தது உண்மை, என் காலத்தில் நடந்தது உண்மை அப்படின்னு தெரிஞ்சு அவங்க ஒத்துக்கிற பட்சத்தில் அந்த பரிகாரங்களை அவங்களே அவங்க இருக்கிற இடத்துலையே அந்த பரிகாரத்தை சொல்லி செய்துக்கிற வழிமுறைகளை சொல்கிறோம். அந்த வழிமுறையிலேருந்து மீண்டு வரும்போது எல்லா தடைகளும் நீங்கி எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சுட்டு வராங்க. ஆகையால் இந்த பரிகாரம் இல்லாத, நான் பரிகாரத்துக்கு தனியாக செலவு பண்ணாத, உங்கள் கையாலே நீங்களே பரிகாரம் பண்ணக்கூடிய ஒரு அழகான ஒரு விஷயத்தை தான் இப்போ நாம் பண்ணிட்டு வரோம். அதை முகலட்சணன்றோம், face reading இங்கிலீஷில் சொல்கிறோம். அந்த தலையெழுத்து என்னன்றது புரிஞ்சுக்கிறதுக்காக தேவைப்பட்டவங்க என்னுடைய நண்பர், என்னுடைய பெயர் வந்து டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சுவாமிகள். Cell number nine eight four zero double eight one zero double four. மறுபடியும் சொல்கிறேன், nine eight four zero double eight one zero double four. இந்த எண்ணுக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அல்லது உங்கள் ப புகைப்படத்தை அதில் வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணிங்கன்னா அந்த முகத்தை பார்த்து உங்களுக்கான ப்ரொடக்ஷன் என்ன, இப்போ என்ன சூழ்நிலை இருக்குது, வியாபாரம் எப்படி இருக்குது, குடும்பம் எப்படி இருக்குது, குடும்ப ஒற்றுமைகள் எப்படி இருக்குது, பிள்ளைகள் கல்வி வளர்ச்சி எப்படி இருக்குது, தடைப்பட்ட தொழில்கள் எப்படி விரிவாக்கலாம் அப்படின்றதுக்கான விஷயத்தை இலவசமாக இறையருளால் நீங்கள் பெற்று, நீங்கள் இல்லாத உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், ஆனால் அவங்கெல்லாம் எப்படி பெற முடியும்னா இந்த ரோஜா டிவியை சர்ப்ரைஸ் பண்ணி ஓகே பண்ணாதான் அவங்களோட அவங்களுடைய தொடர்பு எனக்கு கிடைக்கும். அப்படி கூட கிடைக்கும் பட்சத்தில் என்னோட பேசும்போது எல்லா விஷயங்களும் நல்லதாக நடக்கும், ஜெயிக்கலாம். Guru vazhga kuvalayam vazhga, payir vazhga palluyir vazhga vazhga. மறுபடியும் இந்த ஸ்லோகத்தை உங்களுக்கு சொல்கிறேன். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க. இந்த ஸ்லோகத்தை இறைநிலைக்கு அப்பாற்பட்ட ஒரு லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்னன்னா, இந்த உலகத்தில் நமக்கு எந்த தொழிலுக்கும் ஒரு குரு ஆசான் இருப்பான், அவன் வாழணும், அவனுடைய ஆசீர்வாதம் இருந்தால் இந்த உலகம் வாழும், குவலயம் வாழும். குரு வாழ்க குவலயம் வாழ்க. குரு அந்த ரெண்டு பேரும் வாழும்போது என்ன பயிர் வாழணும். பயிர் வாழணும்னா விவசாயி வாழணும். இந்த உலகத்தில் விவசாயிகளுக்கு ரொம்ப இக்கட்டான நேரமாக இருக்குது. ஆகவே அந்த விவசாயிகள் நல்லா இருக்கணும். விவசாயம் நல்லா இருந்தால் பயிர் நல்லா இருக்கும். அந்த பயிர் நல்லா இருந்தால் நாம மட்டும் புசிக்கல, கண்ணுக்கு தெரியாத புழு பூச்சிகள்லாம் உண்டு, எல்லாம் சந்தோஷமா இருக்கும். இந்த பொதுநோக்கான உலக சேமமான ஒரு ஸ்லோகத்தை நீங்கள் மனசில் நினைச்சாவே உங்கள் மனசில் இருக்கிற அழுக்கு நீங்கிடும். மற்றவங்களுக்காக நினைக்கிறவன் தான் ப நம்ம நமக்கான தேவை இறைவன் கொடுப்பான். நமக்கு நாமே சேர்த்துக்கிறது பூஜை இல்லை, இறைவனுக்கு நம்ம செய்யும் போது தான் நமக்கு அது கிடைக்கிது பிரசாதமாக. அதுபோல் குரு வாழ்க குவலயம் வாழ்க பயிர் வாழ்க பல்லுயிர் வாழ்க வாழ்க அப்படின்னு டெய்லி ஒரு முறை ரெண்டு முறை நீங்கள் மனசில் சொல்லிட்டு கார் ஓட்டும் போது, ஸ்கூலுக்கு போகும்போது, எப்படி எந்த நிலையிலும் இந்த ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா உங்கள் மனசு விரிவடையும், மனசு சுத்தமாகும். அதாவது பிறர் நலம் நமக்கு உருவாகும் போது தன்னலம் தானாக கூடி வந்துடும். ஆகையால் எல்லாருக்கும் பகிருங்க. இந்த ரோஜா டிவியை எந்த அளவுக்கு எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுறீங்களோ இந்த இந்த தகவல் அவங்களுக்கு போய் ஷேர் ஆகும். அவங்களுக்கு அந்த ஷேர் ஆகும்போது அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். யாரும் பத்து பேர் ஷேர் பண்ணி ஒருத்தர் இந்த பலன் அடைஞ்சாங்கன்னா அந்த பலனுக்கான புண்ணியம் உங்களுக்கு. இது பேர் ஞான தானம் சொல்லுவாங்க. அதுக்காக செலவில்லாத தானம் பண்ணுங்க, நல்ல விஷயத்தை பகிருங்க. சந்தோஷம், ஆசீர்வாதம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், லைக் கொடுங்கள்.